கட்டுக்கடங்காத கற்பனை, வார்த்தை ஜாலங்களின் வர்ணனை, இவையொன்றோ உமக்கு செய்யவா அர்ச்சனை, என் கவியாலே செலுத்துவா தட்சணை. பாவுலியிலிருந்து பூவுலகை காண வந்த தேவதை, தரை மீது தவழ்ந்து வந்த தடாகத்து தாமரை, தித்திக்கென் தேன் சொட்டும் பலா, தேர் எங்கும் நடத்தினாய் உலா, உன் முகத்தை பார்த்தேன் வட்டமான நிலா, உம்மை பார்த்ததில்லை அந்த வானத்தில் பார்த்தேன் அது ஒரு மட்டமான நிலா. உம்மை பார்த்த நாள் முதலாகவே நிலவுக்கே பெருங்குறை, உம்மை விட அழகில் மிஞ்ச முடியவில்லை என்று தளர்ந்த போதெல்லாம் அதற்கு தேய்பிறை, உன் அழகில் மிஞ்சிய தீர வேண்டும் என்று வளர்ந்த போதெல்லாம் அதற்கு வளர்பிறை. இப்படி தேய்ந்து வளர்வதே நிலவின் கதை. உன் அழகாக நிலவையே வதைக்கிறாய் வதை. வானத்திலே வானவில்லை பார்த்தேன், கன நேரத்திலே மறைந்தது. உன் முகத்திலே புருவவில்லை பார்த்தேன், கன நேரத்திலே என் நெஞ்சம் அல்லவா தொலைந்தது. தேவலோகத்து திராட்சை என்ற உன் கண்ணுக்குள்ளே விளைந்தது, அதை பருக வேண்டும் என்று என் உள்ளம் அல்லவா அலைந்தது. வைக்கொண்டு யாரம்மா உன் கண்களை வரைந்தது, மயக்கத்தில் மனம் அல்லவா அது கரைந்தது. படபடக்கும் பட்டாம்பூச்சி பார்வை உந்தன் பார்வையாச்சி, பார்த்த நாளாய் தூக்கம் போச்சு, பாராவிடில் ஏது என் மூச்சு. கருநாகமணி போல் ஜொலிப்பது, கருணாவ பழம் போல் இனிப்பது, கன்னி உந்தன் கண் என்பேன், அதை நான் என்னென்பேன். உன் கண்களை நான் வண்டுகள் என்று சொல்ல மாட்டேன், வண்டுகளுக்கு போதையேற்றிக் கொள்ள மாத்திரமே தெரியும், உன் கண்களைப் போல போதையேற்ற தெரியாதே. உன் கண்களை நான் தேன் என்று சொல்ல மாட்டேன், தேனுக்கு இனிக்க மாத்திரமே தெரியும், உன் கண்களைப் போல மினுக்க தெரியாதே. உன் கண்களை நான் அம்புகள் என்று சொல்ல மாட்டேன், அம்புகளுக்கு பாய்ந்தால் வலிக்க மாத்திரமே தெரியும், அது கண்ணுக்குள் பாய்ந்தால் இனிக்க தெரியாதே. கடலுக்குள் குளித்தால் கிடைப்பது முத்து, உன் கண்ணுக்குள் குதித்தால் பிடிக்கிறது பித்து. பார்க்க தூண்டிக் கொண்டே இருக்கும் உன் பல்வரிசை, அது படைத்தவனின் கைவரிசை. உன் உதட்டு சாயம் பூசாமலே சிவப்பு, உன் இதயமாலையின் சிறப்பு, காந்தங்களின் ஈர்ப்பு, காவியங்களின் தொகுப்பு, முக்கணியின் இனிப்பு, உன் முத்து போல் சிரிப்பு, வஞ்சி உந்தன் வளர்ப்பு, வசந்தத்தின் அணி வகுப்பு. நீ பருகினால் போதையூட்டும் பழைச்சாறு, பார்த்தாலே போதை ஏறிதே எவ்வாறு. பாலாறு தேனாறு இவை தாண்டும் சுவையாறு, நீ என்பதே உன் வரலாறு. நீயோ பேசுகின்ற பொற்சித்திரம், நீ பெண்மையின் விசித்திரம், எழிலதன் சமுத்திரம், என்றென்றும் உன் பெயரை உச்சரிக்கும் சரித்திரம். உன் அங்கங்களின் லட்சணம் அழகுக்கோது இலக்கணம், உனக்கேன் அழகுராணி ஆசனம், ஆணிடமே எழுதி தருவேன் அடிமை சாசனம். நீ இதை இதை அசைத்தால் மோகத்தின் கீர்த்தனம், இடை இதை அசைத்தால் நளினத்தின் நர்த்தனம். மின்னல் தடையானது, நதி நடையானது, கொடி இடையானது, அவையொன்றோ என்னை கொல்லும் படையானது. வாழைத்தண்டு வைரங்கொண்டு இழைத்ததெண்டு, வஞ்சி உந்தன் கால்கள் ரெண்டு, வாழ்நாளாய் நான் காணா கற்கண்டு. பசியதை போக்குவதே சாதம், பசியதை ஊட்டி விடுவதே உந்தன் பொற்பாதம். உம்மை தாண்டி வேறொருத்தி அழகி என்று யார் என்னிடத்தில் செய்ய முடியும் விவாதம். அவ்வளோ ஒரு கவிதை, அவளுக்காக நான் சொன்னது ஒரு கவிதை.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.